கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனம் சொல்லுது, வியாதியை உன்னிலிருந்து விலகுவேன் நம் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வியாதி வந்துடுச்சு நமக்குன்னு சொல்லி நம்ம பயந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், வியாதி உன்னிலிருந்து விலகுன்னு சொல்லி நம் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். வியாதியை கண்டு பயப்படாதீங்க. வியாதியை கொண்டு வரவன் பிசாசானவன். ஆனால் அந்த வியாதியிலிருந்து குணமாக்குறவர் நாம் ஆராதிக்கிற இயேசு. எந்த ஒரு சூழ்நிலையும் பயப்படாத இருங்க. கர்த்தர் எல்லா சூழ்நிலையும் மாற்றுவார். நமக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் அழுது புலம்பாதீங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, நமக்கு அற்புதத்தை செய்வார். சங்கீதம் 138ல் 8வது வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு இருங்க. விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள். நம்ம விசுவாசமாக இருக்கும்போது நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளவே மாட்டார். நம் ஜெபத்துக்கு விடுதலை கொடுப்பார். ஆமென்.